கிடையாது. பாட்டில் மாத்தி தண்ணி ஊத்திடாதீங்க. டேய், அவன் அந்த பக்கம் வந்தோம். பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்கள். யாரு வின் பண்ண போறான்னு தெரியல. பிங்கா, ப்ளூவா, பச்சையா, சிவப்பா, எல்லாத்துலயும் ஒரே அளவா இருக்கு. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்கள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Super super super. பிங்கா, ப்ளூவா, பச்சையா, சீக்கிரம். பக்கம் வந்துருச்சு, பக்கம் வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம். பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்கள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிபாய்ஸ் நண்பர்கள் கவனத்திற்கு. பக்கத்துல இருந்து பாருங்க. யார் ஃபர்ஸ்ட்? Blue first. Super. பேர் கொடுங்க. தங்களது கணவர் பேர்களே சேர்த்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. அடுத்தது பெண்கள் யாராவது இருக்கீங்களா? இருக்கிறவங்க வாங்க, கலந்துக்கலாம். பெண்கள் கலந்துக்காதவங்க வாங்க. அடுத்தது இரண்டாவது சுற்று முதல் பரிசு மட்டுமே பெண்கள் அஞ்சு அஞ்சு பேர் வாங்க. அடுத்த அஞ்சு பேர் வரலாம். மொதல் அஞ்சு பேர் ரெடியா? எத்தனை பேர்? அஞ்சு பேரு. மற்றவங்கள வெளியே வந்துருங்க. பக்கெட்ல தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பக்கெட்ல தண்ணி இருக்கா செக் பண்ணிக்கோ தம்பி திவாகர். பக்கெட்ல தண்ணி இருக்கான்னு செக் பண்ணுங்க. அங்க இருந்தா அதான் உங்களுக்கு வேலை. அங்க பாருங்க, செக் பண்ணுங்க. ரெடியா? விசில் அடிச்சதுக்கு அப்புறம் போனோம். பாட்டிலில் நீர் நிரப்ப போட்டி பெண்கள் வயது வரம்பு கிடையாது. ரெடியா? ரெடி. மெதுவா போங்க. வரும்போது மெதுவா வாங்க. கீழே விழுந்துடாதீங்க. தண்ணி இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சு கீழே விழுந்துக்காதீங்க. ஜிஹெச் லீவு. கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த பாப்பா ஓரமா நிக்க வை, தள்ளி விட்டுரு போறாங்க.
கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நியூ பாய்ஸ் நண்பர்கள் பாருங்க, இந்த பாட்டில கையில பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்களுக்கானது. வயது வரம்பு கிடையாது, அனைவரும் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு கிடையாது. பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு பாருங்க. நியூ பாய்ஸ் நண்பர்கள் பக்கத்துல இருந்து பாருங்க. டேய்,
நின்னு பாருங்க, எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? யா, சண்டை வந்துருண்டா. டேய்.
பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்கள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி முதல் பரிசு பிங்கா ப்ளூவா வந்தாச்சு, பக்கத்துல வந்தாச்சு. முதல் பரிசு, முதல் பரிசு யாரு? மோனிசா தேவா அவர்கள், பம்போ ஓனர். அடுத்தது அடுத்த அஞ்சு பேரு, அடுத்த அஞ்சு பேர் வாங்க. பெண்கள் சரசகா வாங்க. பெண்கள் அடுத்த அஞ்சு பேர் வாங்க. பாட்டிலில் நீர் நிரப்பு போட்டி அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். வயது வரம்பு கிடையாது. உங்களுக்கான போட்டி தான், நீங்க தான் கலந்துக்கணும். வயது வரம்பு கிடையாது. பெண்களுக்கான பாட்டிலில் பேரு போன டைம் ஜெயிச்சோம் தேவா மோனிசா, மோனிசா தேவா எழுதிங்க. முதல் பரிசு, முதல் பரிசு மட்டுமே. விளையாட்டு நபர் கவனத்திற்கு முதல் பரிசு மட்டுமே. இன்னொருத்தர் வாங்க. நியூ வாய்ஸ் நண்பர்களின் உறுப்பினர்களான சரசக்காவை வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாம் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, கூட்டத்துக்குள்ள வர வேண்டாம். பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி. தண்ணி இருக்கா செக் பண்ணிக்கங்க. தண்ணி இருக்கா திவாகர்? தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நியூ பாய்ஸ் நண்பர்கள் கவனத்திற்கு, தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. விசில் அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓடணும். கீழே விழுந்துடாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விடக்கூடாது. ரெடியா? ரெடி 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 ஓடுங்க வருங்க.
நீ ஒரு கையில எடுத்துட்டு வந்தாலும் ஒரு சொம்பளை ஊத்துற மாதிரி. வாங்க சீக்கிரம் வாங்க. பக்கெட் தூக்கிட்டு வரணுமாக்கா? கையில தான் எடுத்துட்டு வரணும். பக்கெட் தூக்கிட்டு வரக்கூடாது, கையில தான் எடுத்துட்டு வரணும். ஒரே கடையில பாட்டில் ஃபுல் பண்ணக்கூடாது, பக்கெட் எடுத்துட்டு வரக்கூடாது. அப்பயும் கீழே தான் ஊத்தணும் நீங்க. பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி பெண்கள் மிக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. யாரு ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பார்ப்போம். பச்சையா, ப்ளூவா, சிவப்பா? நியூ பாய்ஸ் நண்பர்கள் முன்னாடி நின்று செக் பண்ணுங்க யாரு ஃபர்ஸ்ட் வராங்கன்னு. பாட்டில கையில பிடிக்க கூடாது, கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க, முன்னாடி போய் நில்லுங்க. பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி ரெண்டு சரிசமமா இருக்கு. பச்சையா ப்ளூவா, கண்ணமக்காவா தாங்குவா? பக்கத்துல வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு. ரெண்டு பேர் ஈக்குவலா இருக்காங்க, ரெண்டு பேர் ஈக்குவலா இருக்காங்க. முதல் பரிசு யாரு? பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி. பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பச்சையா ப்ளூவா? சீக்கிரம் யாரு ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பார்ப்போம். அவ்வளோ கொஞ்சம் பக்கத்துல வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு. யார் ஃபர்ஸ்ட்? சீக்கிரம் சீக்கிரமாக. முதல் பரிசு மட்டுமே. முதல் பரிசு, முதல் பரிசு கண்ணமாக்கா. முதல் பரிசு கண்ணமாக்கா மாவையர். உதயவர்கள் வண்டி எங்கே நிப்பாட்டிடுவீங்க? முதல் பரிசு பேர் எழுதிக்கங்க. ஆறு முதல் அறுபது வரை வயது வரம்பு கிடையாது. அந்த பாட்டியை தூக்கி கொள்ளப்படும். கனகையா வாங்க, பாட்டில் நீர் முடியும். ஆயாக்கெல்லாம் வச்சா நாளைக்கு மதியம் வரையும் ஆயிரும். அடுத்தது நூல் இழுக்கிறது. ஒரு சரடு எடுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. ஊசியில் நூல் கோர்த்தல். அடுத்ததாக ஊசியில் நூல் கோர்த்தல். ஆள் இருக்காங்களா? வாங்க, ஆள் இருக்காங்கன்னா வாங்க. அடுத்தது அஞ்சு பேரு. இதனை தொடர்ந்து சமைக்கும் போட்டி. வீட்டில் சமைச்சிருந்தா கொண்டு வந்து மேடையில் கொடுத்துருங்க.
போலாம் போட்டாச்சா?
ஏய் தம்பி, அவனை அந்த பக்கம் வாடா இங்க. என்னடா உனக்கு பிரச்சனை? அடுத்த அஞ்சு பேர் வாங்க, முன்னாடி வாங்க. எல்லாம் உங்களுக்கு தான் போட்டியே. ஓரமா நிக்காதீங்க, உள்ள வந்து விளையாடுங்க. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முத கலந்துக்குங்க, உள்ள வாங்க. நியூ பாய்ஸ் நண்பர்கள் நடத்தும் பதினாலாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வா பாப்பா, வா வா, உள்ள வா, உள்ள வா. நியூ பாய்ஸ் நண்பர்கள் நடத்தும் பதினாலாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் பொதுமக்களும் பெரியோர்களும் விழாவிற்கு வந்து தங்களது ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று இரவு ஏழு மணி அளவில் பரிசளிப்பு விழா நடைபெறுவதால் அனைவரும் பரிசுகளை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெடி, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பார்த்து போங்க, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. முதல் பரிசு மட்டுமே, முதல் பரிசு மட்டுமே, முதல் பரிசு மட்டுமே, முதல் பரிசு மட்டுமே. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நியூ பாய்ஸ் நண்பர்கள் நடத்தும் பதினாலாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தெற்கு சீமையிலே என்ன பத்தி கேளு, தூளு கற்பரவன் தூத்துக்குடி ஆளு, ராசா எட்டு வச்ச படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்ச வெடி வெடிக்கும் பாரு. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மதியம் மூன்று மணி அளவில் பானை உடைக்கும் போட்டி, தங்க நாணயம் உள்ள இருக்கும். வழங்குபவர் காமாட்சி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் கார்த்திகேயன்.
சீமையிலே என்ன பத்தி கேளு.